Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க அப்படின்னா, dhanush அண்ணாவோட kubera shooting வந்து பார்த்தீங்கன்னா Mumbai யில் போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை வந்து முன்னாடி ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mumbai யில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் கிரீன் ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா dhanush அண்ணாவும் ராஷ்மிகா மந்தனாமுக்கும் ஒரு சீக்வன்ஸ் வந்து போயிட்டுருக்காமா. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்க ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் வந்து வீடியோலாம் எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து dhanush அண்ணாவோட முக்கியமான சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Spotifyல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆல்பம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஸ்ட்ரீமான ஆல்பம்ல வந்து பார்த்தீங்கன்னா டாப் 3 லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா dhanush அண்ணாவோட 3 திரைப்படம் வந்து இருக்குது. ஸோ 3 திரைப்படம் வந்து 3 திரைப்படம் எவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு நம்ம நல்லா தெரியும். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 480 மில்லியன் ஸ்ட்ரீம்ஸ் வந்து போயிருக்காமா. ஸோ அதுதான் வந்து தமிழில் டாப் நம்பர் 1 இருக்குது. செகண்ட் வந்து dhanush அண்ணாவோட பாட்டு தான் இருக்குது. திருச்சிற்றம்பலம் பாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா 443 மில்லியன் ஸ்ட்ரீம்ஸ் வந்து போயிருக்கு. தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரோட ஜெயிலர் திரைப்படத்தில் ஹுக்கும் வரும் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா 345 மில்லியன் வியூஸ் மேலே போயிட்டுருக்கு அப்படின்னு தகவல் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ டாப் 2 லிஸ்ட் வந்து dhanush என்ன பிடிச்சிருக்கா, டாப் 3 வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா anirudh காம்போவில் வந்த சாங்குகள். ஸோ இதை பற்றி உங்களுக்கு அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.